பக்திகடல் அன்பர்களுக்கு வணக்கம். இன்பத்திற்கு சொந்தக்காரன் ஈசன் என்று சொன்னீர்கள். அப்பொழுது துன்பத்திற்கு சொந்தக்காரன் யார் என்று சொல்லுங்கள் என்று கேட்ட கேள்வியின் பதிலாக ஈசன் திருவருளால் இப்பதிவு. நமசிவாய. நன்மை யாவுமே இன்பமே. நன்மை மட்டுமே அருள்பவன் ஈசன். அருளப்படும் பொருட்களுக்கு சொந்தக்காரனே அருள முடியும். அப்போது உணர்ந்தும் உணராமலும் அருளப்பட்டு அனுபவிக்கும் இன்பத்திற்கு சொந்தக்காரன் ஈசன்தானே. பெரும் இடம் என்று நீ எதை நினைத்தாலும் பரவாயில்லை. பெருமிடத்தில் பொருள்களுக்கு சொந்தக்காரன் ஈசனே. அப்போது இன்பத்திற்கு சொந்தக்காரன் ஈசனே. ஈசன் ஒருவன் மட்டுமே. அப்போது தீமையாவும் துன்பமே. தீமையும் துன்பமும் அருள்வது ஈசனா என்ற கேள்வியும் வருவது இயல்புதானே. அதற்கு ஈசன் புகழ்பாடி சிவ வழிபாட்டை கொண்டு சமயத்தை விளக்கி சைவத்தை நிலை பெற செய்ய ஈசன் அருளிய அருளார் சம்பந்த பெருமான் அருளிய திருமுறை. நன்றுடையானை தீயலானை நரைவெள் ளேறு ஒன்றடையானை உமை ஒரு பக்கம் உடையானை சென்றடையாத திருவுடையானை சிராப்பள்ளிக் குன்றுடையானைக் கூற என்னுள்ளம் குளிருமே. பொருள்: நன்மை மட்டுமே உடையவன், தீமை அறவே இல்லாதவன் என்று நம் பெருமானைக் குறித்து பாடுகிறார். அப்படி நன்மை மட்டும் உடையவன் எப்படி தீமையாகிய துன்பத்தை தருகிறார்? துன்பம் என்பது அவர் தருவது இல்லை. உன் மட நெஞ்சம் நினைப்பதுதான் துன்பம். அப்போது நான் அனுபவிக்கும் துன்பம் நானா நினைப்பது தானா? ஆம், கண்டிப்பாக உங்கள் மனதை பொறுத்தே நீங்கள் அனுபவிக்கும் இன்பம் துன்பமாகவும் துன்பம் இன்பமாகவும் தோன்றும். ஆம், அதுதான் மெய். உங்கள் மனதை சற்று பின்னோக்கி உங்கள் சிறுவயது முதல் நடந்த நிகழ்வுகளை சிந்தித்து பாருங்கள். அப்பொழுது மிகப்பெரிய துன்பமாக தோன்றியதை கொண்டு இன்று உங்கள் வாழ்வில் இன்பம் அனுபவிப்பீர்கள். மெய்தானே? அப்போது நீங்கள் அனுபவிக்கும் துன்பமாக கருதி கொண்டு இருப்பது வருங்கால இன்பமாக ஏன் இருக்கக்கூடாது? அதுபோல இன்று இன்பமாக நினைத்து நாளை இல்லாமல் போனால் துன்பம் என்கிறோம். ஏன் இந்த துன்பத்திலே நிலையென்று உழாதே. இதைவிட பெரிய இன்பத்தை நோக்கி இட்டு செல்லவே இன்றைய இன்பத்தில் இருந்து மீட்டு எடுக்க பட்டுள்ளோம் என்று ஏன் நீ உணர மாட்டுகிறாய்? உனக்காக இன்பத்தை முழுவதும் அனுபவிக்காமல் உன் உறவாக நீயாக கருதியிருக்கும் நின்று போல் இன்பம் கிடைக்கவில்லையே என்று துன்பம் கொள்கிறேன்.
என்று புலம்புகிறாய். ஏன்? உனக்காக இன்பத்தை அருளிய ஈசனுக்கு அவன் உறவு எத்தகைய இன்பம் அருள வேண்டும் என்று தெரியாதா? அதுவும் உனக்கு அருளப்பட்ட போது தான் இருக்க வேண்டும் என்று கருதியது யார் மடமை? ஈசனையும் வணங்குபவர்கள் புலம்பினால் இன்னும் உணரவில்லை என்று விடலாமா? ஈசனை மட்டும் வணங்குபவர்கள் புலம்ப வேண்டுமா? துன்பம் என்பது மாயை. எதை எதையோ துன்பம் என்று நினைக்கிறாயே. உன் உறவு சிக்கலில் இருந்து விடுவித்து மெய் உறவை நோக்கி இட்டு சென்றால் துன்பம். நீ நினைத்தபடி வாழ்வித்து வருந்திவிடாமல் ஈசன் நினைத்தபடி உன்னை வாழ்வாங்கும் வாழ்வித்தல் துன்பம். நீ அனுபவிப்பது பொய்யடா என்று விலகி வாடா மெய்யை அனுபவி என்றால் துன்பம். நீ பிறக்கும் போது இல்லாத மானம், கௌரவம், மண்ணாங்கட்டி என்று எதையோ இருப்பதாக நினைத்து கொண்டு அதை காப்பாற்றுவதற்காக பேர்வழி நின்று நிம்மதி இல்லாமல் அலைந்தால் துன்பம். உனக்கு அருளப்பட்டதை அனுபவிக்கவில்லாமல் பேணி காக்காமல் நோயென்று புலம்பி அந்த நோய் வரும் முன் வரை அதன் அருமை புரியாமல் விட்டுவிட்டு அதையும் உணர்த்தியவன் அதிலிருந்து அவன் மட்டுமே காப்பான் என்று நம்பிக்கை இல்லாமல் துன்பம் என்றும் புலம்பினால் அதற்கு நீ மட்டுமே பொறுப்பு. எப்போது நான் எனது நீ உனது என்று எண்ணம் போய் ஈசன் ஏகன் அநேகன் அனைத்தும் அவனே என்று அவன் அருளால் உணரும்போது நன்மை நன்மை மட்டுமே. அந்த மெய் இன்பத்தை உணர்வித்து இன்பமாக அனைத்தையும் அனுபவிக்க வைப்பவனே நினைத்து நமசிவாயா என்று கூறுங்கள். கூறிக்கொண்டே அனுபவிங்கள். அனைத்து துன்பத்திலும் ஆணிவேராக விளங்கும் இன்பம் இன்பம் மட்டுமே புலப்படும். நற்றணையாவது நமசிவாயவே. திருச்சிற்றம்பலம்.